ஹாய், ஹலோ, வணக்கம். ரூபா மீடியா குரூப்பின் யூடியூப் சேனலூடாக நீங்களும் இணைந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நாம சினிமா சார்ந்த செய்திகள்ல பார்க்க போறது நம்ம கெத்து தினேஷ் அவரோடு இணைந்து கலையரசு நடிப்பில் வெளியாகி இருக்கிற தண்டகாரண்யம் திரைப்படத்தோட ஒரு சின்ன ரிவ்யூவை நாங்க பார்க்கலாம். அதாவது இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த படத்துல இருக்கிற பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, இந்த படத்துல இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நல்லா பண்ணல அப்படின்றத கொஞ்சம் கம்மி பண்ணி சூப்பரான ஒரு ரிவ்யூவை நாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தண்டகாரண்யம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அந்த தண்டகாரண்யம் என்னன்னு சொன்னா அடர்ந்த காடுகளை குறிக்கக்கூடியது. இந்த ராமாயணம் படிச்சவங்க அதை கேட்டவங்களுக்கு இந்த தண்டகாரண்யம் அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ராமரும் ஆஹ் லக்ஷ்மணனும் வனவாசம் செய்த டைம்ல வந்து அடர்ந்த காடுகள்ல வந்து அலைஞ்சு திரிவாங்க இல்லையா, அந்த பகுதியை குறிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சோ இந்த கதையில என்னென்ன விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத நாங்க பார்க்கலாம். இந்த படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமான கதாபாத்திரங்களா கெத்து தினேஷ் அவரோடு கலையரசன் அவர்களோடு பாத்தீங்கன்னா ஷபீர் கல்லரக்கல் அப்படின்ற ஒருத்தரும் சூப்பரான ஒரு நல்வரவா தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்கிறாரு. ஆஹ் இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ரித்விக், அவங்களுக்கு தெரியும். ஆஹ் இரண்டாம் உலக போரின் கடைசி குண்டு படத்துலயும் முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த படத்துல பண்ணியிருக்காங்க. அவரோடு அருள்தாஸ், முத்துக்குமார் போன்றோரும் கதைக்கு தேவையாக நிறைய பங்களிப்பை வந்து இந்த படத்துல பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது காட்டின் கதை அப்படின்னு சொல்ற டைம்ல வந்து நிறைய சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு ஒளிப்பதிவு அப்படின்றது வந்து ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது சினிமாட்டோகிராஃபி பண்றது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த படத்துல வர வனவிலங்குகளா இருக்கட்டும், வனச்சரிவுகளா இருக்கட்டும், ரொம்ப சூப்பரா வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. படத்தை பார்க்கக்குள்ளேயே தெரியுது, ரொம்ப அழகா அந்த சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கை வந்து வாங்கியிருக்காங்க இயக்குனர் அப்படின்னு கூட நாங்க சொல்லலாம். அடுத்து இந்த படத்தோட நாயகனா கலையரசனும் நாயகியும் ஆடை இல்லாம நடப்பது போன்ற அந்த காட்சிகளும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கவித்துவமான வசனங்களும் பாக்குறதுக்கு, அதாவது அதுக்கு பின்னாடி அவங்க பேசுற அந்த அரசியல் இருக்கு இல்லையா, அதையும் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு விஷுவலாவே ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி எல்லாமே வந்து யோசிப்பாங்களா, இப்படி எல்லாமே ஒரு சீன் வைப்பாங்களா படத்துல, இந்த சீன் அவ்வளவு முக்கியமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இந்த படத்துக்கு அந்த சீன் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, இந்த படத்துல ஒவ்வொருத்தரும் சூப்பரா நடிச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் இல்லாம படமே ஒரு பேசக்கூடிய ஒரு படமா இருக்கு அப்படின்னு கூட நாங்க சொல்லலாம். அதாவது மனிதருக்கு ஒவ்வொரு படம், ஒவ்வொரு மனிதர்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சூழ்நிலைகளை நாம வந்து கடந்து வர சில பிரச்சனைகளை வந்து சொல்லனா துயரங்களுக்கு நம்ம கொண்டு செல்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த படத்துல ரெண்டு அண்ணன் தம்பி அதனை சார்ந்து வர அவங்களுடைய வாழ்வியல் பிரச்சனை, வேலைக்காக போற இடத்துல அவங்க சந்திக்கிற சில பிரச்சனைகள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத அரசியல் சார்ந்து அதை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போனா அது வந்து மனசுல பதியுமோ அப்படின்றத வந்து இந்த இயக்குனர் வந்து கையாண்டிருக்கிறாரு. அழகா அந்த நாட்டை வந்து கொண்டு போயிருக்காருன்னு கூட. இந்த படம் பாக்குறப்போ நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, எப்பவுமே வந்து இந்த பழங்குடியின மக்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்தியால அதிகமா வந்து நிறைய அடக்குமுறைகள், அதாவது அதிகார அடக்குமுறைகளுக்கும் அதிகாரத்துக்கு எதிராக எழக்கூடிய சக்திகளும் ஒன்றா திரண்டாங்கன்னா எப்படியான பலம் பெறும் ஒரு சக்தியா மாறுவாங்க அப்படின்றத இந்த படத்துல நாம வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க அந்த அதிகார அடக்குமுறைகள்னால அவங்க எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோன்னே எப்பா இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கையில கடந்து வராங்களா, அதுக்கு நாமளாம் எவ்வளவோ த பரவாயில்லையே, நம்ம எவ்வளவு மேலே அப்படின்ற சொல்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு பேருடைய கதையுமே வந்து சூப்பரான அந்த கதாபாத்திரங்களை வழிகளோடு சேர்ந்த வாழ்வியலையும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வழிகாட்டுற மாதிரி ஒரு படத்தை தான் பண்ணியிருக்கிறார் இயக்குனர். உண்மையிலேயே பாத்தீங்க சொன்னா இந்த காடு வந்து அரசிற்கானதா இல்லைன்னா பல நூற்றாண்டு காலமா வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களுக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நமக்குள்ள கேட்க வைக்குது அப்படின்னு கூட நாங்க சொல்லலாம். அதாவது கதை வந்து எதை நோக்கி போகணுமோ அதை நோக்கி தான் போகுது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. படத்துல நிறைய பிளஸ் இருக்கு, அந்த பிளஸை தாண்டி சில மைனஸும் இருக்கு, அதையும் நாங்க பார்க்கலாம் இப்போ. அதாவது இந்த படத்துல ஆஹ் ஜார்க்கண்ட்ல நடக்கிற சில பயிற்சி சீன்கள் இருக்கும். அந்த ஆஹ் சீனெல்லாம் வந்து காட்சிப்படுத்திருக்க விதம் வந்து ரொம்ப அற்புதமா சூப்பரா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த படத்தோட கதைகள் வந்து அரசியலை முன்வைக்கக்கூடிய சில கருத்துக்களை நமக்கு வந்து கேள்வி எழுப்பக்கூடியதாக கவனம் செலுத்தக்கூடியதாக இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி அதாவது ஆரம்ப காலத்துல வந்து ரொம்பவுமே ஒரு வலிகள் நிறைந்த ஒரு பழங்குடியினரா இருக்கிற கெத்து தினேஷ் வந்து திடீர்னு அதிரடியா அவர் வந்து மாறுறாரு. அதுக்கு பின்னணியில இருக்கிற ம விஷயங்கள் என்ன அப்படின்ற காட்டுற விதமா இருக்கட்டும், அதாவது பின்னணி இசையில ஒரு பெரிய நாயகனுக்கான ஒரு பிம்பத்தை வழங்குறதுக்கான ஒரு விஷயம் இருக்கிறதா இருக்கட்டும், நிறைய படங்கள் இந்த மாதிரி வந்திருந்தாலும் இந்த படம் கையாண்டு இருக்க விதம் அந்த கதை கரு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பகுதியோட மக்களுடைய வாழ்வியலை வந்து அப்படியே தொடாமலேயே ஒரு வழியை உணர்த்தி போயிருக்கு. நம்ம பாக்குறவங்களுக்கும் ஐயோ இப்படி ஒரு வழி நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஏக்கத்தையும் நம்ம ஒரு பயத்தையும் உருவாக்குற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும் பா ரஞ்சித் அப்படின்னாலே அவருடைய படங்கள் வந்து இந்த மாதிரியான சில படங்களா இருக்கும், வாழ்வியல சொல்ற ஒரு படங்களா இருக்கும். அவருடைய நிறைய படங்களை வந்து கலையரசன் நடிச்சிருக்கிறார். அதே மாதிரி இந்த படத்துலையும் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய அதாவது பா ரஞ்சித் அவருடைய வந்து ப்ரொடக்ஷன்ல தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல தினேஷ் கலையரசன் ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகளா இல்ல இந்த கதாபாத்திரமா வாழ்ந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும் தினேஷ் வந்து அட்டகத்தி தினேஷ் அப்படின்ற பேராகி அதுக்கப்புறம் வந்து லப்பர் பந்துக்கு அப்புறமா கெத்து தினேஷ் அப்படின்ற பேர் மாறிச்சு. அந்த அளவுக்கு கெத்தா வந்து விசில் போற அளவுக்கு தான் இருந்தாரு. அதாவது ஒரு காட்டினுடைய கதை வந்து சொல்லப்படுற அந்த டைம்ல அது ஒரு பெரிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒளிப்பதிவு செய்யற விஷயம், இந்த சினிமாட்டோகிராஃபி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கிய ஒரு பங்காற்றும் எந்த ஒரு படமா இருந்தாலுமே. அது கமர்ஷியல் மூவியா இருக்கட்டும், ஒரு இல்ல சாதாரண ஒரு வாழ்வியல சொல்ற ஒரு படமா இருக்கட்டும், ஒரு டிராமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒளிப்பதிவு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளை உட்கார வைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த படத்தோட அந்த சினிமாட்டோகிராஃபி, அங்க இருக்க அந்த வன விலங்குகளை காட்டினதா இருக்கட்டும், அங்க இருக்க அந்த இயற்கை அழகை காட்டினதா இருக்கட்டும், அங்க இருக்க சில கஷ்டங்களை காட்டினதா இருக்கட்டும், நம்ம கண் முன்னாடி பாக்குற அந்த விஷுவலை வந்து ரொம்ப அழகா வந்து காட்சிப்படுத்தி இருக்காங்கன்ற மாதிரி இருக்கு. அதே போல முக்கியமா ஒரு சீன் பாத்தீங்க சொன்னா இந்த படத்துல வந்து நாயகன் கலையரசன் ஆரம்பத்தை என்ன சொன்னதுதான் அவங்க நடந்து போற ஒரு காட்சி, அதுக்கு பின்னாடி வர அந்த கவித்துவமான அந்த வார்த்தை வந்து ரொம்ப சூப்பரா அழகா பேசியிருக்காங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கு. இதுல என்ன ரொம்ப நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை நான் சொல்ல மாட்டேன். படம் பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ்ல உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தத்துல இதை வந்து நீங்க மிஸ் பண்ணாம போய் தியேட்டர்ல பாருங்க. நீங்களும் பார்த்துட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோக்கு கீழே நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு நீங்க பகிர்ந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.